அவ்வளோ பெரிய ஒரு குரூப்பை இவ்வளோ பெரிய நண்பர்கள் நண்பர்களோருக்கு இது நாளைக்கு பெரிய இடத்து மேலே வரைக்கும் பேசு எங்கள் இடத்துல நான் எனக்கு தெரிஞ்ச அந்த சிக்கல் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஆமாம் எங்கள் எல்லாம் பெரிய பெரிய வேலைகளில் இருக்காங்க எல்லாரும் இந்த மாதிரி நிறையா உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் அதனால வெளியூர்லேருந்து வந்தவங்களுக்கு முதல்ல பெரிய நன்றி இதெல்லாம் அவங்க வேலைகளெல்லாம் போட்டுட்டு வந்தது இது சாதாரண आता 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 आर मता आर मता

முன்னே <tune> <tune>